வணக்கம் மக்களே, இது என் உலகம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி, அது கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வீட்டில் என்ன மாதிரி சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்புனோம் அப்படிங்கிறத சின்ன சின்ன கிளிக் வந்து இதில் சேர்த்துருக்கேன். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்காக நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது பாஸ்மதி ரைஸை ஃபஸ்ட்டு ரெண்டு தண்ணி கழுவிட்டு வந்து ஊற வச்சுட்டு ஒரு சைடில் வந்து முட்டையும் வேக வச்சு அதையும் நம்ம வந்து சாப்பாட்டுக்காக எடுத்துடலாம் அப்படின்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி பண்ணிவிட்டு முட்டை வேக வச்சு அது ஒரு தொக்கு வந்து பண்ண போகிறேன். அதுக்காக முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டோம் இல்லையா? இன்றைக்கி தேங்காய் பாலை வந்து எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் வந்து நீள வாக்கில் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நல்லா வந்து அதை வந்து ஒரு நிறம் வர்றது வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு பச்சை மிளகாய், அப்புறம் தேங்காய் பால் ஒரு பக்கம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பிரியாணிக்கு செய்கிற போது ரொம்பலாம் டைம் ஆகாது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டும் வதங்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். ரொம்ப நல்லா வதக்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் ஒரு பாதி அளவு வதக்கினாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோலே, அதுவும் அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பங்கு அரிசினா ஒன்றரை பங்கு தண்ணி, பாஸ்மதி ரைஸ்லேயே அதனால் வச்சு நான் வந்து தேங்காய் பாலோட சேர்த்து அளந்து சேர்த்து வச்சாச்சு. உப்பு எல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு நெய் எல்லாமே போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அது கொதித்ததும் நம்ம இந்த அரிசியை வந்து போட்டுடலாம். அரிசி ஊறி நல்லா பதமாக இருக்குது. இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, அப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என் மகன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, நான் அந்த அரிசி வந்து சாப்பாட்டில் சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்து வாயில் போட்டேன். அப்போ அவள் எனக்கும் தாங்க அப்படின்னா கொஞ்சம் கொடுத்தா மறுபடியும் இன்னும் பத்தாது, தாங்க தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. கூட ஒரு டைம் கொடுத்துட்டு போதும் இதோடு நிறுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அதுக்கப்புறமா நம்ம வாய் தான் இருக்க மாட்டேங்களா, கூட கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பாட்டில் சேர்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டு மூடி போட்டு வைக்கிற வேண்டியதான். நெய்ச்சோறு வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கா. இந்த பக்கத்தில் வந்து முட்டைக்கு தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை வந்து மூணு மூணு இல்லைன்னா நாலு பீஸாக அப்படியே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கோம். இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி மசாலாலாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு திக்காக கிரேவி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இதில் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை அப்படியே இறக்கி விட்டுட்டு அப்படியே பட்டும் படாமல் இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி நைஸாக அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கடைசியில் மல்லி இலை புதினா இலை எல்லாம் தூவி இறக்கணும் அப்படின்னா முட்டை தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து அந்த நெய்ச்சோறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்றலாம். ரொம்ப செலவு கூட இருக்காது, ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இங்கே வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இனி வந்து நம்ம சாப்பிட ரெடியாக வேண்டியதுதான். இப்போ தேங்காய் பால் சாதம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இது நெய்ச்சோறுன்னு சொல்லலாம், தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம். தேங்காய் பால் எடுத்து ஊற்றி வச்சனால தேங்காய் பால் சாதம். இல்லை வெறும் தண்ணி மட்டும் கலந்து வச்சோம் அப்படின்னா நெய்ச்சோறு சூப்பராக உதிரி உதிரி அழகாக வந்திருக்கு. ரொம்பவே பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்து. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் ஆகிட்டு என்னென்னா நம்ம வந்து முந்திரி பருப்பு பொரிச்சு போடலை. அது போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு இது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கிளம்ப ஆரம்பித்தோம். மூணு மணிக்கு அப்புறம் தான் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து நமக்கு நம்ம ஊர்லேருந்து ஒரு ரெண்டு பஸ்ஸு வந்து பிடிச்சி அதுக்கப்புறமா கன்னியாகுமரிக்கு போனோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை. வீட்டிலேருந்து கிளம்புனா ஒரு இருபதுலேருந்து அம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக போய் சேர்ந்துடலாம். ஆனால் ரெண்டு பஸ்ஸு பிடிக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா நேரடியாக ஒரே பஸ் இல்லாததுனால வந்து கன்னியாகுமரியில் இறங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சரியான காற்று, ரொம்ப வந்து காற்று மதியம்லாம் அதிகமாக அடிச்சிட்டு இருந்ததாம். ஆனாலும் இப்போவும் காற்று அடிச்சிட்டே தான் இருக்குது. நாங்கள் வந்து வந்ததுமே வந்து ஒரு கடையில் நின்றுட்டு ஸ்ப்ரிங் ரோல் வந்து வாங்கியிருந்தோம். இந்த பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் இருக்குல்ல, அது வந்து வாங்கிட்டு அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா என்னென்னா கடைக்காரவங்கிட்ட கேட்டதுக்கு சொன்னாங்க, நல்லா மழைமா, மழையில் எல்லாமே நனைஞ்சி போய் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு மசாலாலாம் ரொம்ப தண்ணியாக இருந்தது, மொறு மொறுன்னு இல்லை. ஏதோ வாங்கினோம், ஒன் ஒரு பீஸ் ஐம்பது ரூபான்னு மூணு ஒன்றும் வாங்கிட்டோம். அது அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இல்லை. அதனால் ஏதோ பாதி போல் சாப்பிட்டோம், மிச்சத்தை வேஸ்ட்டாக தான் போட்டோம். இதுக்கு முன்னாடி போயிருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தால் கடலுக்குள்ளே யாரையுமே கால் வைக்க விடலை. சுற்றி சுற்றி போலீஸ் வந்து நிறைய பாதுகாப்புக்கு இருந்தாங்க. மதிய டைம்லலாம் ரொம்ப காற்றா எதுவுமே அங்கே ஆட்களே நிற்க விடையில, ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி அலை அடிக்கிறத பார்த்தாலே தெரியுது. அடிக்கடி கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய ஒரு இடமா இருந்தாலுமே இந்த இடத்துல வந்து காற்று ரொம்ப அடிக்கிறதுனால தண்ணியுமே கொஞ்சம் மேலே எலும்பி எலும்பி வர்ற மாதிரி இருந்தது. இங்கெல்லாம் வந்து நின்று நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அந்த திருவள்ளுவர் சிலை இருக்குல்லையா, அதெல்லாம் ரொம்ப அழகாக தெரியும். அதனால் இந்த இடத்துல நின்று ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். அலை ரொம்ப அடிக்கிறத பார்த்து பார்த்து சின்ன மகளுக்கு ரொம்ப பயம். இந்த பின்னாடி என்ன பிடிச்சிட்டே நிற்க பாருங்க, வீட்டுக்கு போவோம் வந்துருமா, சுனாமி வந்துட போவு, சுனாமி வந்துட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுதுகிட்டே இருந்தா. சிரிச்சுக்கிட்டே இருந்தா. ஆனால் கொஞ்சம் பயந்து அழுத மாதிரி தான் இருந்தது. அதனால சீக்கிரமாக அங்கே இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எனக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு சுனாமி வந்து. அதுக்கப்புறமா அந்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. இருந்தாலும் இப்போல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு அங்கங்கே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. திடீர் திடீர்னு என்னென்ன சம்பவங்கள் எல்லாமோ நடக்குது, மனசை வருத்தப்பட வைக்கிற மாதிரி. அதனால சரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு பிள்ளைங்களை வந்து தண்ணியில் கால் வைக்க விடவே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து என் மக வந்து ஒரு கை இறங்கி போகிறா, அதுக்கப்புறம் மேலே வரா, ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னா நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் மாதிரி நின்று நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். இந்த வீடியோஸ் வந்து எல்லாமே வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொன்னா. அதுக்கப்புறமா அவளோட ஃப்ரெண்டும் வந்து கூட வந்திருந்தாங்க, வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு ரெண்டு நாள் நின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து கன்யாகுமரி பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னனால கூட்டிகிட்டு போங்க அப்படின்னதும் இன்றைக்கி வந்துட்டோம். லேட்டாக தான் வந்தோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கங்கே சுற்றி பார்க்க நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த மழைலாம் கொஞ்சம் பெஞ்சிட்டு இருந்தது. இந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த இடம் வந்து குதிரை சவாரி போகக்கூடிய இடம். ஆனால் இதில் எதுவுமே இல்லை. இப்போ நல்லா இப்போ வெயிலெல்லாம் அடிச்சிட்டு அழகாக இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து குதிரை கண்டிப்பாக நிற்கும். இந்த இடத்துல சவாரி வச்சுருப்பாங்க. இதில் எங்கேருந்து தண்ணி வருதுன்னே தெரில. தண்ணி ஊற்று தண்ணி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கத்தோடி வெளியில் போயிட்டும் தான் இருக்குது. கடலுக்கு இறங்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அங்கேருந்து கடல் மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாக தான் தெரிஞ்ச மாதிரி இருந்து, அதனால அந்த மட்டத்தோட அளவு கூடுதல் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்று மாதிரி வருதா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி. சாயந்தரம் டைம் வந்தோம்னா கன்யாகுமரி நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தண்ணியை பார்க்கும்போது கொஞ்சம் அந்தளவுக்கு சரியாக தெரியல. ஏன்னா இந்த இடத்துல நிறைய கடைகளும் இருக்கும். கடைகள் எதுவுமே இன்றைக்கி வந்து இல்லை. கிளைமேட்டு மோசமாக இருக்கிறதுனால அப்படி போலீஸும் நிறைய காவல் கூட்டிருந்தாங்க இல்லையா? அதனால் நம்ம அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏதாவது ஒரு பிரச்சனை தண்ணிக்குள்ளே இறங்கி மிஸ் ஆகிட்டு அப்படி இப்படின்னா நம்ம நமக்கும் கஷ்டம், அங்கே நிற்கிறவங்களுக்கும் கஷ்டம். அதனால இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து தண்ணிக்கே இறங்காமல் அப்படியே வந்து வெளியில் நின்னோமா பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அது எல்லாருக்குமே நல்லது. அவ்வளோதான் இன்றைக்கி சொல்லக்கூடிய மெசேஜ். இன்றைக்கி இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் மனசு வருத்தத்தோடு தான் வந்தோம். அப்புறம் என்ன, அங்கேயே நின்று கொஞ்சம் வெளிப்பக்கமாக வந்துட்டோம். வந்ததும் க கடைகள் இருந்து மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம், சுண்டல் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனால் கடைகள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சு பார்ப்பாங்களா? கடைக்குள்ளே போனோம், கொஞ்சம் கிளிப்பு எடுக்க வேண்டியது இருந்து அதெல்லாம் எடுத்துட்டு அங்கங்கன்ட்டு கொஞ்சம் பொருளெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் நான் அப்படியே நைஸாக நவுட்டி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா எப்போ போனாலும் பொருட்கள் எடுப்பாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா தானே அப்படிங்கிறது. ஆனால் நிறைய வந்து வீட்டில் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதனால கண்டிஷனாக சொல்லிட்டேன், தேவையில்லாத பொருட்கள் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு கிளிப்பு வந்து ஓப்பன் பண்ணும்போதே உடஞ்சிட்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்து பத்து ரூபா சரி இருக்கட்டும், அடுத்த நாள் நம்ம இதை வந்து பார்த்து எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இப்போ வந்து பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு இந்த இடத்துல ஒரு பார்க் இருக்குது. இது வந்து சுனாமியில் நிறைய பேர் இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்காக நினைவாட்டு ஒரு அந்த கெட்டின பார்க்கு தான் இது. இதில் வந்து ஆட்கள் எல்லாருமே உட்காந்து இருந்தாங்க. நாங்களும் வந்து மாங்காய் வாங்கிட்டு போயிருந்தோம்ல, இந்த இடத்துல வந்து உட்காந்து ஆளு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறமா அப்படியே வந்து கிளம்பி வந்தோம். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நிறைய அங்கங்கே சுற்றி பார்க்குற மாதிரி எதுவுமே இருந்துக்காது. இன்னும் கொஞ்சம் டைமுக்கு முன்னே போகிறதா இருந்ததுன்னா நம்ம காந்தி மண்டபம் பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் அடுத்த பக்கத்தில் ஒரு கடற்கரை இருக்குது, கோவளம் பீச்சு, அது கூட தள்ளி போயிருக்கலாம். கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து மழை விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் கையில் கொடையும் கொண்டுட்டு போகலை. அதனால் சரி நடந்தது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி மனசில் யோசிச்சுட்டு இன்றைக்கி வந்ததுக்கு கடற்கரையை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த என் உலகம் சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.